அவங்களுக்குள்ள என்ன பேசினாங்க? ஒரு புரோக்கர் கே என் ரவிச்சந்திரன் அவங்ககிட்ட பேசின ரெக்கார்டட் கால். இத்தனை விஷயத்தை கொடுத்து எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு. அதை பத்தி எதுவுமே பேசாம கே என் நேரு அவர்கள் பதில் சொல்றாங்க.
அமைச்சர் நேரு துறையில் எண்ணூற்று எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக இடி அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளதாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai தெரிவித்துள்ளார்.
இது இடி வந்து சாதாரணமா ஒரு கடிதத்தை எழுதி இந்த மாதிரி ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லிங்க. கடிதத்தோடு நூத்தி ஐம்பது செலக்டட் கேண்டிடேட் அவங்களுடைய ப்ரூஃப் அட்டாச் பண்ணிருக்கிறாங்க. அதன் பிறகு K N Ravichandran, K N Manivannan, K N நேருனுடைய உடன் பிறந்த சகோதரர்கள் ரெண்டு பேரு, அந்த ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ்ல பணிபுரியக்கூடிய நான்கு பேர், ஆறு பேர்த்தினுடைய வாட்ஸ்அப் மொபைல் போனுடைய டிரான்ஸ்கிரிப்ட். அவங்களுக்குள்ள என்ன பேசினாங்க? ஒரு புரோக்கர் கே என் ரவிச்சந்திரன் அவங்ககிட்ட பேசின ரெக்கார்டட் கால். இத்தனை விஷயத்தை கொடுத்து எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு. அதை பத்தி எதுவுமே பேசாம கே என் நேரு அவர்கள் பதில் சொல்றாங்க. இது திராவிட மாடல் ஆட்சியின் மீது பழி சுமத்துறாங்க. அதனால் முதலமைச்சர் அவர்கள் நேரடியா இதுல உடனடியா தமிழ்நாடு டிஜிபி அவர்களை எஃப்ஐஆர் போட சொல்லணும். ஏன்னா எஃப்ஐஆர் போடப்பட்ட பிறகுதான் இடி களத்துக்கு வர முடியும். இடியை பொறுத்தவரை ஒரு எஃப்ஐஆர் இல்லாம இடி தன்னுடைய விசாரணையை ஆரம்பிக்க முடியாது. அதன் அடிப்படையில தான் இடி அவர்கள் செக்ஷன் அறுபத்தாறு அடிப்படையில ப்ரூஃப் கொடுத்து எஃப்ஐஆர் போடுங்கிறாங்க. இடிக்கு எஃப்ஐஆர் போடுவதற்கு அதிகாரம் இல்லை. அதன் பிறகு சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் இடி நடவடிக்கை எடுக்கும். ஏன்னா அதுல மணி லாண்டரிங் நடந்திருக்கு. இது எதுவுமே இல்லாம காலையில முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய சமூக வலைதளத்துல போடுறாரு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் பீகார்ல இருந்து தமிழக மக்களை இன்சல்ட் பண்ணிட்டாங்க, தமிழ்நாட்டை பத்தி தப்பா பேசிட்டாங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன பேசினாங்க?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.